கேட்டி நில்லுடி, போகாத, சொல்ல கேளு.
ஒரு தென்றல் புயலாகி வருமே.
ஐயோ, இவன் மூச்சு வாங்குதே, ஓட முடியலையே. வயசான காலத்துல எதுக்குதான் இப்படி ஓட விட்டாலும் தெரியலையே. சொல்ல சொல்ல கேட்காம சம்மந்தி கிட்ட சண்டை போடுறதுக்குனே ஓடுதாலே, இவனை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு தெரியலையே. ஏட்டி நில்லுடி, போகாத.
இந்த மொட்டை கேள்வியா அவ பியாத்தியும் சேர்ந்துக்கிட்டு இல்லாத போலாத பியாச்செல்லாம் பேசுறது இல்லாம இப்ப என் மாமனை வேற அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாளுகோ. இதை இப்படியே விடக்கூடாது. இன்னைக்கு நான் கேட்கற கேள்வியில இந்த மொட்டை கிழவியோட காது ரெண்டும் டமாராய் போயிடும். அவ மானத்தை இன்னைக்கு சந்தை சிரிக்க வைக்க என் பேர் அண்ணன் லட்சுமி இல்ல. இன்னைக்கு அவளை உண்டிலட பண்ண போறேன். என்ன உள்ள ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு? என் குடும்பத்தையே சீரழிச்சு விட்டு இவங்களுக்கு சிரிப்பு ஒரு கேடு. ஆச்சியும் பியாத்தியும் சேர்த்துக்கிட்டு எப்படி ஒரு வேலையை பார்த்து கிடக்காலவோ ஒண்ணும் தெரியாது. பூனை மாதிரி இந்த கிழவி இருந்துகிட்டு என் மாமனை எவனத்தை பிரிச்சு வச்சிருக்கா. இவளை எங்களுக்கு உண்டுல பண்ண விட மாட்டேன். ஆச்சி, இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல நடந்த எல்லா விஷயத்துக்கும் சின்ன பொண்ணு என் கூடவே இருந்தாச்சுல்ல. இப்போ இந்த தாலி பிடிச்சி ஓரத்துக்கும் அவ என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுதேன். ஆனா நான் அவளுக்கு போன் போட்டு பார்த்தா எடுக்கவே மாட்டேங்க. யாரோ பண்ண தப்புக்கு நான் என்ன செஞ்சு சொல்லுங்க பாப்போம். என் கூட கூட பேசக்கூடாதுன்னு என் மேல அம்பிட்டு கோவமா இருந்தா நான் என்ன செய்யறது? ஏட்டியா, அவளுக்கு யார் மேலேயும் எந்த கோவம்லாம் கிடையாது பாத்தியா. அவ புருஷனாரண்யா யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, போன் எடுத்து கூட பேசக்கூடாது, போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி அடக்கி வச்சு கிடக்காது. அதனாலயே அவ யார்ட்டையும் பேசாம கிடந்திருப்பா. இம்படியா அவங்க வந்து ஊரு கிளம்பி போனாளா அம்பிடுங்க. மத்தபடியா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட போன் போட்டு பேசலன்னா பாத்தீங்க. நானே அக்கம் பக்கத்துல உமா கிட்டியா அந்த ராணி கிட்டி தான் போன் போட்டு நல்லா விசாரிச்சு கிடைக்கும். போய் பாத்தியாலா என் பியாத்திய சாப்பிட ஏதாவது செஞ்சு குடுத்தியாலா, என்ன பண்ணிட்டு கிடக்கா ஏது பண்ணிட்டு கிடக்கா அப்படின்னு சொல்லிவிடு. மாப்பிள்ளை தம்பி என் மேலே கொஞ்சம் கோவமா கிடக்காருல்ல, ஊருக்கு போனதோட சரி என்கிட்ட கூட யாரும் போன் போட்டு பேசல பாத்துக்க.
அவங்க அம்மா மேல இருக்கிற கோபத்தை உங்க மேல எதுக்கு காட்டணும்? ஆச்சி போன போட்டதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு எட்டு நேர்லயாவது போய் பார்த்து அவங்கள தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு வர சொல்லாமல.
ஐயோ தம்பி வாழப்பா தம்பி, அவ்வளவுதான். அப்புறமாட்டிக்கு மாப்பிள்ளை தம்பிக்கு கோவம் வந்து அங்கிருந்து வேற இடத்துக்கு மாறி போயிடுவாரு பாத்துக்க. நம்ம யாரையும் அங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயமே வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தெரியும்ல? அப்ப நீங்க போய் சின்ன பொண்ணை பார்த்து பேசி அவளை வர சொல்லி கூட்டிட்டு வாங்கல. வந்துட்டு ஒரே நாள்ல கூட பார்த்துட்டு போயிட்டுமே. அது சரி, முயற்சி பண்ணி பாப்போம். ஏய் மொட்டை கிழவி, ஏய் மொட்டை கிழவி, உள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு கிடக்க? குடும்பமா உட்கார்ந்து கும்மி அடிச்சு கிடைக்கும். வா வெளியே. ஆச்சி, யாரோ மொட்டை கிழவி மொட்டை கிழவின்னு மூணு மணி சொல்லிட்டு இருக்காவோ. ஆலியா, என் மூஞ்சி நேரம் பார்த்து மொட்டை கிழவின்னு சொல்ற ஒரே ஆளே இந்த சின்ன பொண்ணோட மாமியார் தான். அந்த அம்மா குரல் மட்டும் கேக்கு. எதுக்கு நம்மள வெளியே வர சொல்லுதுன்னு தெரியல. கதவு தான் தொடர்ந்து கிடக்கல, உள்ள கிளம்பி வரலாம்ல. அது விட்டு ரோட்ல இருந்து அங்க வந்து கத்திட்டு கிடக்கு பாரு. என்ன என்னைய பார்த்து பயந்து உள்ள உட்காந்துட்டியோ? வா மொட்டை கிழவி, வெளியே வா. எதுக்கு இப்ப இந்த அம்மா இப்படி இருந்து கத்திட்டு கிடக்கு? யாருக்கு யார் பயம்? இந்த வாரேன். சம்மந்தியம்மா, வெளியே வந்துட்டு ஏன் சத்தம் போட்டு கிடக்கீங்க? வாங்க வீட்டுக்குள்ள போய் பேசுவோம். இந்தா, நான் உன்ன வீட்டுல விருந்து சாப்பிடுறதுக்காண்டி வரல, ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கேன். என்ன விஷயம் சம்மந்தியம்மா? இந்தா மொட்டை கிழவி, ஒண்ணும் தெரியாம நடிக்காத. ஆளே மூஞ்சிய பாரு, உன் மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அருவருப்பால கிடக்கு. அப்ப எதுக்கு பாக்குறீங்க? அப்படியே திரும்பிக்கிட்டு பேசுறீங்க. அடே வாய் முறை பல்லாட்டி வந்தனா பல்லெல்லாம் உடைச்சு விட மாட்டீங்க.
ஹலோ ஆண்டி, என்ன தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டி பல்ல உடை பண்ண சொல்றீங்க? எங்க உடைங்க பாப்பா. என்னைய மீறி அவ பல்ல உடைச்சிருக்கீங்களா? எங்க உடைங்க பாப்பா. ரொம்ப ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு கிடக்கீங்க.
ஐயோ என்ன அடிக்கிற மாதிரி எகிரிட்டு வரான். அது சரி, அவன் பொண்டாட்டியை பத்தி பேசினால்தான் கோவம் வருது போல. நாம அந்த பக்கம் போவோம், அமைதியா இருந்துருவோம். இத பாருப்பா, நான் உன் பேச்சுக்கு வரல, நீ உண்டு உன் வேலை உண்டு நிறு. நான் இங்க தான் பேச வந்திருக்கேன், நீ குறுக்க பேசுற வேலை வச்சுக்காத.
அப்போ என் பொண்டாட்டி பத்தி நீங்க பேசுற வச்சுக்காதீங்க. பேசுனீங்கன்னா நான் இப்படிதான் கோவப்படுவேன்.
தம்பி கொஞ்சம் பொறுமையா இரும், என்னன்னு கேப்போம். அவ ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கா போல. ஆமா, எதுவும் தெரியாத மாதிரி கேட்காத. இந்த மாதிரி நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பியாதி ஆசைப்பட்ட மாதிரியே என் மவனை என்கிட்ட பிரிச்சுட்டு விடல. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அரே ஹலோ,
இந்த பாருங்க, வாயை முடிக்கிட்டு பேசாம அமைதியா இருக்க, இல்லாட்டி வந்த வழியை பார்த்து போக. சும்மா கடி என்னையெல்லாம் அடக்கிற வேலை வச்சுக்காதீங்க. சம்மதியம்மா, எதுக்கு இப்படியா சொல்லிட்டு கிடக்கீங்க? உங்க மவனை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அப்படி பிரிச்சு நாங்க என்னென்ன சாதிக்கு போற சொல்லுங்க பாப்போம். ஆத்தாலையும் மகனையும் பிரிச்சு விட்டு அந்த பாவத்தை நாங்க கொட்டிக்கிறதுக்கா? அந்த மாதிரி ஆள்லாம் நாங்க இல்ல பாத்துங்க. நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அதனால தான் உங்க மகன் கோச்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பேசாம கொள்ளாம சரியா போயிட்டாரு. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? ஆவுனா எங்களையே குத்தம் சொல்லிட்டு கிடக்கீங்க. அதானே இந்த பாருவா, உன் பொண்டாட்டி வாயை மூடிட்டு பேசாம அமைதியா இருக்க சொல்லு. நான் பேசும்போது இப்படி குறுக்க மறுக்க பேசினாலும் எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. ஏதோ என் ஃப்ரெண்டோட பையனாச்சு நான் பாக்கேன், இல்லாட்டி மறுவாதி இருக்கா சொல்லிவிட்டு.
அதே தான் நானும் சொல்றேன். ஏதோ எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட் ஆச்சுன்னு போனா போது அமைதியா விடுறேன். சும்மா கடி நீங்களும் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் மாட்டிக்கு நான் அமைதியா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இப்போ எதுக்கு எங்க ஆச்சிக்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கியா?
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயி போச்சோ. இந்த பாருப்பா, இது எங்க குடும்ப பிரச்சனை, நீ இதுல தலை கொடுக்குற வேலை வச்சுக்காத. ஓரமா நின்னு வேலையை விட பாரு. என்னம்மா மொட்டை கிழவி, கேட்கறதுக்கு முன்ன நாதி இல்லாம கிடந்தே, இப்போ ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு என்னையே கேள்வி கேட்கறியா? இந்த பாருங்க, நான் யாரையும் கேள்வி கேட்கல, தூண்டி விடல. அந்த புள்ள ஏதோ மனசுல படுத்து பேசுதுக்கோ, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? தம்பி ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். சம்மதியம்மா, இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம எப்ப பார்த்தாலும் இங்கிட்ட வந்து சண்டை இட்டுட்டே கிடக்கீங்க? அப்படி உங்களுக்கு என்னதான் வேணும்னு எங்களுக்கு புரிய மாட்டீங்க. உங்க பையன் தான் நீங்க யாரும் வேண்டாம்னு சண்டை போட்டுக்கிட்டு வேலையா போயிட்டாருல, அப்புறம் எதுக்கு வேணும்னே வந்து இங்க சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க? ஆஹா, ஒண்ணும் தெரியாம நடிக்காதீங்க. என் பையன் தனியா போறதுக்கு காரணமே நீங்க தானே. எப்படி எப்படி அடிக்கிறேன் என்ன சொன்னீ? என் மகனை தனியா கூட்டிட்டு போறது தானே உங்க நோக்கம்னு சொன்னதுக்கு அப்படி இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொன்னீங்க. அப்படி ஒண்ணு இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க மாட்டீங்க. அப்படி நான் என்ன பண்ணிவிட்டேன்? அட அட அட, வா வா வா, what a performance. ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. என் மகனையும் உன் பியாசியும் நைஸா பியாசி அப்படியே உன் ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறேன். இது உனக்கு ஓவரா இல்ல? ஐயோ, இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு தெரியலையே. நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? இந்தா, சும்மா நடிக்கிற வேலை வச்சுக்காத. என் மகனா உன் பியாத்தியோ இப்போ உன் ஊர்ல உன் வீட்ல வேற தங்கிட்டு கிடக்காங்க. எனக்கு எல்லா விஷயம் தெரியும் பாத்துக்க. ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத. அவங்க அங்க தங்க வச்சுதான் நீ தானே எனக்கு தெரியும். எங்க கிட்ட சண்டை போடுற மாதிரி போட்டு என் மகனை நைஸா கொண்டு போய் ஊர்ல தங்க வச்சுட்டல. உனக்கு எவ்வளவு சாமர்த்தியம் கிழவி. எல்லாம் பூனை குறும்ப வேலை பண்றதுல பண்ணிவிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிற. இந்த பார்வதி தமையம்மா, இனி மட்டும் புள்ளிங்க சந்தோஷமா இருந்துட்டு பட விடுவோல. வாய் வயிறுமா இருக்கிற புள்ளைய கூட்டிட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா அழைச்சிட்டு கிடந்தாரு. எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு கிடந்தாரு. அதனாலதான் ஊருக்கு போய் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். அதுவும் அவங்க இருக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு. எவ்வளவு வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி அதுக்கப்புறம் மாட்டேங்கிட்டு அங்க அனுப்பியிருக்கேன். சும்மா கண்டிப்பா நீங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க. வாய் இருக்கிற புள்ளைய எங்க அழைச்சிட்டு போவாரு அந்த மனுஷன் சொல்லுங்க பாப்பா. ஊர்ல தங்க வைக்கணும்ன்றது என்னோட நோக்கம் கிடையாது. எல்லாம் உங்க வீட்டு வாரிசு நல்லபடியா இருக்கணுன்றதுக்காண்டி தான் அங்க அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
சம்மந்தியம்மா, இவ ஒரு பைத்தியக்காரி, இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு கிடப்பா. பையன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பே இவளுக்கு கிடையாது. பையன் பக்கத்துலயே இருக்கணும், பணத்தை வாங்கி கொட்டிக்கிட்டே இருக்கணும், அதுதான் இவளுடைய ஒரே எண்ணம். இவளால ஒரு ஆளுன்னு நாம மதிக்கவும் கூடாது, இவ கூட பேசவும் கூடாது. இவ பேசுறதுல தயவு செஞ்சு பெருசா எடுக்காதீங்க, விடுங்க சம்மந்தியம்மா.
அட பாவி மனுஷா, ஏன் நல்லா இருப்பியா? கட்டில போறவனே, கட்டின பொண்டாட்டிக்கு என்னைக்காச்சும் நீ சப்போர்ட் பண்ணி பேசிருப்பியா? ஊர்ல இருக்கிற கண்டவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா உன் பொண்டாட்டி உன்னைய கட்டினவளுக்கு ஒரு நாளும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், அப்படித்தானே?
நீ நியாயமா யோகியமா முதல்ல இருக்கணும், அப்பதான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியும். நீ பேசுற பேச்சு சரியில்லை, அப்படி இருக்கும்போது நான் உனக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்?
ஏங்க சின்ன பொண்ணு இருக்கிற விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னே தெரியலையே.
ஆச்சிதான் அன்னைக்கு சொன்னாங்களா, செவருக்கு கூட காது இருக்கும், சத்தமா பேசாதீங்க மெதுவா பேசுறதுன்னு. ஒருவேளை நம்ம பேசுறது இவங்க ஒட்டு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி வந்து ஓடி விட்டு பார்க்காம ஓவரா பேசிட்டு கிடக்காவோ.
எனக்கு நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே. எனக்கு ரொம்ப இந்த கேள்வி ஒட்டு கேட்டுக்கிட்டு இங்க வந்து இங்க பேசுற மாதிரி தெரியல. யாரோ ஒரு ஆளு சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் மாட்டேங்க கேட்டுக்கிட்டு இங்க வந்து பேசுற மாதிரி இருக்கு.
என்ன சொல்ற நீ?
ஆமாக்கே, தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி அத்தை சொல்றதுக்காண்டி இங்க வந்தாவளா, அப்பதான் சின்ன பொண்ணை பத்தி கேட்டாவோ. அவ எங்க இருக்கா எங்க இருக்கான்னு திரும்பி திரும்பி கேட்டாவோ. நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லியும் சொல்லலைன்னா ஒரு மாதிரி நினைச்சு பார்க்கலன்னு அதுக்கப்புறமாட்டிக்கு அவ எங்க இருக்கான்ற விஷயத்த அத்தைக்கிட்ட உண்மையா ஒளறிட்டேன். ஒருவேளை அவங்க போய் இந்த அன்னலட்சுமி கிழவி கிட்ட சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது.
என்னது? ஏன் சின்ன பொண்ணு எங்க அம்மா கிட்ட எதுக்கு சொன்னேன்? இந்த பாரு, எங்க அம்மாவும் இந்த அன்னலட்சுமி கிளவியும் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு உனக்கு தெரியாதா? எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்க பாரு. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அவங்க தான் இவங்க சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரியலையே.
இல்லையே, என் அத்தை என்கிட்ட அன்பா கேட்டாவோ. அதுக்கப்புறமாட்டிக்கு நான் உண்மையை மறைச்சு அவனுக்கு தப்பா நினைப்பாவல, அந்த ஒரு அர்த்தத்துல தான் அப்படி சொல்லிவிட்டேன். ஆனா இப்படி ஒரு பிரச்சனையை வந்து முடியும்னா சத்தியமா எதிர்பார்க்கலையே.
ம் உன்னையே கொஞ்சமாவது யோசனை பண்ணிருக்கலாம்ல. இல்லாட்டி இதை பத்தி ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? இந்த மாதிரி எங்க அம்மா கிட்ட சொன்னேன்னு மத்ததெல்லாம் மட்டும் சொல்ல தெரியுது, இதை சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தாலும் அப்பவே அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி தடுத்திருப்பல. இப்ப பாரு, ம் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து நிக்குதுன்னு. ஆச்சியை எவ்வளவு பேச்சு பேசுறாங்க பாரு அந்த கிழவி.
ஐயோ, இந்த உண்மை கசியறதுக்கு காரணம் நான் தானே தெரிஞ்ச ஆச்சி என் மேல கண்டிப்பா கோவப்பட போறாங்க.
இல்ல கண்டிப்பா உன்னை கொல்லதான் போறாங்க, பேசாம பாருங்க. சம்மந்தி அம்மா பக்கத்துல எப்பவுமே ஒரு நியாயம் இருக்கு, அதனால நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன். ஆனா உன் பக்கத்துல ஒரு நாய் கூட இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்?
ஆமா ஆமா, நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில உன் பொண்டாட்டி நானா இல்ல இந்த மொட்டை கேள்வியானே எனக்கே சந்தேகமா தான் இருக்கு.
அடியாய், என்ன பேசுறேன்னு பார்த்து பேசு.
சம்மந்தியம்மா, நீங்க பேசுற பேச்சு சரியில்லை பாத்துக்கிடுங்க. என் வயசு என்ன, அவர் வயசு என்ன? ஓஹோ, அப்ப வயசு கம்மியா இருந்தா வச்சுக்கிட்டு இருப்பியாலோ? வாய மூடுடி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் உனக்கு மரியாதை இருக்காது சொல்லிவிட்டேன். என்னது டியா? யார பார்த்து வாடி போடின்னு பேசுற? நான் மொட்டை கிழவி. இதுக்கு மேல வாடி போடின்னு சொன்னா அடிச்சு மூஞ்செல்லாம் உடைச்சு கிழிச்சு தாத்தால தொங்க விட்டுற வந்துக்க. என்ன தைரியம் இருந்தா என்ன அடிப்ப? உன் குடிய புடிச்சு ஆட்டத்துக்கு கூட மண்டையில ஒரு முடி கூட இல்ல. இருந்தாலும் பரவாயில்ல, உன் மூஞ்சிய புடிச்சு ஆட்டம் பண்ணி கூட மாட்டேன் உன்னைய. ஐயா அம்மா, ஐயா அம்மா, கிழவி அடிக்கிறாளே, தடுக்கிறதுக்கு யாரும் இல்லையா? அழியா அம்மா உன்னைய. ஐயா வேணாமா தாயே, விட்டுருமா. உன் கால்ல கூட உளுறே, உன் காலை உன் கையை நினைச்சா கேக்குறேன். தயவு செஞ்சு என்ன அடிக்காத, விட்டுடு. இதுக்கு மேல தாகாது. I am waste body, waste மட்டும் ஸ்ட்ராங், பில்டப் வீக்.
அட்ரா சக்க அப்படி போட அருவால டம்மி பாபா. யாருக்கிட்ட கொன்னு போடுவேன் பாத்துக்க. வாடி போடின்னு ரொம்ப வாய் நீளுதி. போன வந்து கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணுமாச்சே, பொண்ணு கொடுத்து விடுமேச்சுன்னு நானும் பொறுத்துக்கிட்டு போயிட்டு கிடக்கேன். சம்மதியமா சம்மதியமான மரியாதை கொடுத்து பேசினா நீ என்ன எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு கிடக்க, சண்டை இழுத்துட்டு கிடக்க. மாவள இன்னொரு முறை சண்டை போட்டு வந்து பாரு, சங்குல ஏறி மிதிச்சு கொல்லாம விட மாட்டேன் உனக்கு. நீ எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. இன்னொரு முறை வீடு தேடி வந்து என்னை சண்டை பிடிச்சேன்னு வச்சுக்க, அவளை சங்குல மிதிச்சு கொன்று பாத்துக்க. படிங்கிறது. ஐயோ கிளவி மிதிச்சு மிதியில இடுப்பு ஒரு சைடா போதே. அட பாய் மனுஷா, முப்பத்தி ரெண்டு இல்ல நாற்பத்தி ரெண்டு பல்லு நல்லா ஈடு இழுக்கிறடா. இதான் சாக்குற ஒரு கேள்வி என்னைய போட்டு அடி அடி அடிக்கிறா. என்ன ஏதுன்னு கூட கேட்காம சைலண்டா நிக்கியே. பாய் மனுஷா, நீ நல்லா இருப்பியா? கடையில போறோடே.
எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் சுடுகாட்டுக்கு போகும்போது கட்டையில தான் போவோம், பின்ன மட்டையிலயா போவாங்க? சரி பாடி.
அடிச்சா யானை கேட்கறதுக்கு நாதி இல்லாத நாய் என்னைய பார்த்து பேசுது நக்கலா. ம், மறுபடியும் இந்த ஊடு தேடி வரட்டும், இவ்வளவு ஊண்டு வேலை பண்றானா இல்லையா பாரு.
சம்மந்தியம்மா சூப்பர், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்.
எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்கு நாலு பேராச்சும் ஓடி வருவாவோ. ஆனா இவ்வளவு அடிச்சா என்னன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லாத நாய் என்னைய பார்த்து பேசுது. பியாய் இவெல்லாம் ஒரு தாயா? சை ஆச்சி, உனக்கு என்ன ஆச்சி? அற்புதம் ஆச்சி, அற்புதம். பிச்சு தொலைட்டிய. இனிமேட்டு உன் பியாச்சிக்கே இந்த சின்ன பொண்ணு மாமியாக்காரி வரமாட்டான்னு நினைக்கேன். அந்த அளவுக்கு மண்டியில நங்கு நங்கு நங்குன்னு மிதிச்சுமல. எப்படி ஆச்சு உனக்கு இவ்வளவு பெரிய தைரியம் வந்துச்சு?
ஆமாச்சி, நாங்களும் அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டோம்ல. இவ்வளவு நல்லா அமைதியாரு அமைதியாருன்னு அடுத்த வாயெல்லாம் அடிக்கப்பட்டு இன்னைக்கு நீங்களே ஆபரேஷனா மாறுது எங்களால நம்ப முடியல பாத்தீங்க. உண்மையில இது நீங்க தானா இல்ல உங்களுக்குள்ள வேற யாராச்சும் இருக்காங்களா எங்களுக்கு சந்தேகமா கிடக்கு.
பின்னாடி தம்பி, அவ தேடி வந்து வம்பு கிடந்தா நான் எப்படி வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறது? பொண்ணுங்க பூமாதேவி மாதிரி எவ்வளவு பொறுமையா இருக்கணுமே அவ்வளவுக்கே பொறுமையா இருப்பாவோ. பொங்கிட்டோம் வச்சுக்க கடல் அலை மாதிரி சும்மா சூறாவளி மாதிரி சொல்லிட்டு அடிச்சு சுனாமி மாதிரி தாங்கிட்டு போயிட்டு கிடப்போம்ல. பொம்பளைய பிறந்தா எவ்வளவு ஒரு அளவுக்கு தான் பொறுத்துக்கிட்டு வாழுவோம். கட்டின புருஷனை நீ வச்சிருக்கியான்னு கேட்டா எல்லா பொம்பளைக்கும் கோபத்தையும் வர செய்யும். என்ன வார்த்தை பேசுதா பத்தியா? கொஞ்சம் கூட வாய் கூசாம பேசுதா. இவ்வளவு பொம்பளையா அது தூ. இவ்வளவு போய் இதுக்கு மேல எதுக்கு மரியாதை? அதுக்குதான் வாடி போடின்னு வாய் கொண்டு போய் பேசிட்டேன். இனிமேட்டு என் பக்கமே வர மாட்டாவுல. இவ்வளவு நாளா போன போதுன்னு பொறுத்துட்டு போனேன். இனிமேட்டு அப்படி இருக்க கூடாது. என் பியாத்திக்கு வாய்க்கு ஒரு பிரச்சனைனா அடுத்து உன் வாயை உடைக்கிறதுக்குள்ள நான் தயங்க மாட்டேன். ஏதோ மாப்பிள்ளை தம்பிக்காவது இவ்வளவு நாளே அவர் முகத்தை பார்த்துக்கிட்டு பேசாம அமைதியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவரே அவருக்கு அம்மா வேணா அப்பா வேணான்னு ஒதுக்கி போயிட்டாருல. இதுக்கப்புறமா இவங்களுக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? ரொம்ப ஓவரா தான் பேசுதா. அதை ஒரு அடி அடிச்சு விட்டோம்ல, இனிமேட்டு நம்ம பக்கமே வர மாட்டான். கரெக்ட் ஆச்சி. அதெல்லாம் இருக்கட்டும். சின்ன பொண்ணு ஊர்ல போயிருக்கிற விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? அது வந்து ஆச்சி, எங்க அத்தை வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, அவங்க நோடி நோடி துருவி துருவி கேள்வி கேட்டாங்களா. சரி நம்ம அத்தை தானே போனா போதுன்னு உண்மையை உளறிட்டு பாத்துக்க. ஒருவேளை அவங்க ஏதோ சொல்லியிருப்பாங்களோன்னு என்னமோ தெரியல. ஏடியா படிச்சு படிச்சு சொன்னியாட்டியா, யாருக்கும் சொல்லாதா சொல்லாதுன்னு. இப்ப பார்த்தல இந்த பொம்பளை தெரிஞ்சு எப்படி பேயாட்டம் வந்து ஆடிட்டு போறான்னு பாத்துக்க. இதோட அவன் நித்திப்பாளா? இந்த ஆளு போலாது பேசல பேசதான் செய்வா. ஏற்கனவே அவன் அவனை நான் தான் வந்து மறைச்சு வச்சிருந்ததை என்னைய சொல்லிட்டு கிடந்தா மறைமுறமா. இப்போ அதுதான் உண்மை ஆகி போச்சு பாத்துக்க. நான் அடி அவங்க போய் ஊர்ல தங்க சொன்னேன் சொல்லு பாப்பா. வாய் வைத்தியமா இருக்கிற புள்ளைய எங்க எங்க கொண்டு போனி? என் நாட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகி போச்சு என்ன பண்றது? அதுக்காக தான் ஊர்ல போய் இருக்கோம், நம்ம சொந்த பந்தல கிடக்க அவங்க பாத்துக்கிட்டாங்கன்னு அனுப்பி விட்டுருக்கேன். அது கூட புரிஞ்சுக்க தெரியாத மக்கு கேள்வியால கிடக்கா சின்ன பொண்ணு மாமியா.
அந்த சாமியா கூட கண்ணு கிடையாது. இல்லாட்டி இப்படிப்பட்டவள உசுவால விட்டுருப்பாளா? ஊருக்குள்ள எவ்வளவோ நல்ல ஜீவன்லாம் கிடக்கு, அதெல்லாம் கொண்டு போட்டு இப்படிப்பட்ட கெட்ட ஜீவனை வாய வச்சுட்டு கிடக்கு கடவுள். என்னைய மன்னிச்சிருக்காச்சி. ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு சரி விடு, இதுதான் நடக்கணும்னு இருந்தா என்ன செய்யறது? இது யார் விட்டுச்சு? என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் ஒரு நாள் எல்லாரும் தெரியுதானே போகுது. இப்பயே தெரிஞ்சு போச்சு நினைச்சுக்கிட்டு வந்தீங்க. இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். நாம அடிச்ச அடியில வாயை கோணிக்கிட்டு இடுப்பு கோணிக்கிட்டு போய் மூலையில படுத்து கிடப்பா. இனிமேட்டு நம்ம பக்கம் வரமாட்டான். சரி சரி, ரெண்டு பேரும் உள்ள போவோம், நான் வாரேன். ஐயோ, என்ன ஆச்சு? கோவமா போறோம், கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு போறாங்களோ?
அடிச்சு என்ன நீ இப்படி பேசுற? அவங்க இங்கெல்லாம் எங்கனாச்சும் ஜோலியா போவாங்க, நம்மள உள்ள போச்சுனாவளா? வா போவோம்.
எனக்கு இன்னைக்குதான் என் மனசே குளு குளுன்னு கிடக்கு. குத்தால அருவியில குளிச்ச மாதிரி. சின்ன பொண்ணு மாமியாக்க வந்து ஆடி ஒவ்வொன்னு இடி மாதிரில இருந்துச்சு. என்ஜாய். இன்னைக்கு பெரிய பாட்டி வச்சு நம்ம கொண்டாட பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா, கவலைப்படாத. இன்னைக்கு ராத்திரி வீட்டுல நம்ம சமைக்க வேண்டாம், ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வரேன் சரியா? நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
அடேங்கப்பா, டமாக்கா டும். சம்மந்தியம்மா வாங்க சம்மந்தியம்மா, உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? அதெல்லாம் இருக்கட்டும் சம்மந்தி, உங்களால ஒரு விஷயம் பேசணும், அதுக்கே வந்தேன். ஒரு சின்ன சந்தேகம் பாத்துக்கோங்க, அது உங்களால கேட்டு போலந்தே வந்தேன். என்ன சந்தேகம்? சரி, எதுவா இருந்தாலும் உட்காந்து பேசுங்க. ஐயோ இல்ல சம்மந்தி, ஆல்ரெடி மண்டெல்லாம் சூடாகி போய் காண்டாய் போய் வந்திருக்கேன். இதுல கையை காலை உட்கார்றதுக்கு ஞாபகம் கிடையாது பாத்துங்க. உங்களால ஒரு விஷயம் கேட்கணும் பாத்துங்க. உங்களுக்கு உண்மை தெரியுமா தெரியாதான்னு நான் கேட்டு போலந்தே வந்தேன். சின்ன பொண்ணு அவ வீட்டுக்காரர் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன பட்டுன்னு இப்படி கேக்குறீங்க? ஆமா சம்மந்தியம்மா, எனக்கு சுத்தி வச்சு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை பாத்துக்கோங்க, அதை நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? அது தெரியும் சம்மந்தியம்மா, வீட்டுக்கு வந்திருந்தோம்ல, அப்ப பச்சை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவள்கிட்ட நீங்க யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னா, இருந்தாலும் நான் தான் கொஞ்சம் வம்புக்குன்னே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவளை எதுவும் ஏசாதீங்க. ஐயோ, அவளை ஒண்ணு நான் ஏசல தூசல. உங்களுக்கு உண்மை தெரிஞ்சா அது உங்களால வச்சுக்க வேண்டியதானே. உங்க ஃப்ரெண்டு கிட்ட, என் சின்ன பொண்ணு மாமியா கிட்ட, அந்த பொம்பளை கிட்ட ஏன் போய் சொன்னியோ? ஏன் என்னாச்சு? என்ன ஆச்சா? உண்டுல ஆகி போச்சு. இந்த பாருங்க, அந்த பொம்பளை பிசாசு ராட்சசி மாதிரி வந்து என் வீட்டு முன்னாடி சண்டை இழுத்து என்கிட்ட வம்பு இழுத்துட்டு ஊர் மானத்தையும் உலக மானத்தையும் வாங்கிட்டு போருவா. நான் என்னமோ வேணும்ட்டே அவங்க மகனை ஒளிச்சு வச்ச மாதிரியா மருமவளை மறைச்சு வச்ச மாதிரியா அந்த பொம்பளை பேசிட்டு போறான். எதுக்கு இந்த பேச்சுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்க சந்தோஷமா கிடக்கணும்ன்ற எண்ணமே அந்த பொம்பளைக்கு வர மாட்டேங்குது. அந்த புள்ளைய போட்டு ஏன் அப்படி டார்ச்சர் பண்ணிட்டு வராங்களோ தெரியல. என்ன சொல்றீங்க? உங்ககிட்ட வந்து சண்டையா போட்டா? என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா? மருமக கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவளை நான் மருமவளா மனசார ஏத்துக்க போறேன், என் மகனை மருமவளை எங்க கிடக்காங்களோ எப்படி கிடக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வேற அடிச்சிட்டு கிடந்தா. இந்த விஷயம் கண்டிப்பா உன் மருமகளுக்கு தெரிஞ்சிருக்கும். நீ அதனால அவகிட்ட எப்படியாச்சும் கேட்டு கொஞ்சம் சொல்லிட்டு நான் என் மருமக இருக்கிற இடத்துக்கு போய் அவ கையில காலைல ஊந்தாச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வர போறேன்னு சொன்னா. அதனால தான் நானே கேட்டுட்டு போய் சொன்னேன். ஆனா அவ இப்படி வந்து உங்களை கேள்வியே கேட்பான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல பாத்துக்கீங்க. என்கிட்ட வேற மாதிரி சொல்லிவிட்டு உங்ககிட்ட வேற மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கா. ஆமா, அந்த அம்மா எப்பவுமே வேற மாதிரி தான் கிடக்கும். இந்த பாருங்க, நாய் வாழ நிமித்த முடியாது, அந்த பொம்பளையும் திருத்த முடியாது, அந்த புள்ளைங்களையும் நிம்மதியா வாழ விட மாட்டேன். ஏன்டா இப்படி கங்கணம் கட்டிட்டு அலைவாளோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த புள்ளைங்க எங்க போனா என்ன சந்தோஷமா கிடக்குதுன்னு பார்க்க மாட்டேங்க. எங்க போறா எங்க வராகோ அப்படியே தான் பார்த்துட்டு தெரியுது அந்த பொம்பளை. ஆ, என்னத்தான் செய்யறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்டுன்ற முறையில நான் உண்மையா சொன்னேன். ஆனா அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. அவளை என்ன பண்றேன்னு பாருங்க. ஐயோ வேலை சம்மதி இதோட விட்டுடுவோம். அப்புறமாட்டிக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்து சொன்னேன், அப்புறம் வந்து இவ பத்த வச்சுட்டா இந்த கேள்வி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு தேவையில்லாத வம்பு? இனிமேட்டாச்சும் அந்த பொம்பளை கொஞ்சம் உசாரா இருவோம். இந்த பாருங்க, உங்க நீங்களும் உங்க மாமனை பிரிஞ்சிருக்கிறது முக்கிய காரணமே அந்த பொம்பளை தான். இல்ல அது போல அது பியாச்சி பியாசி மகனையும் ஆத்தாலையும் பிரிச்சு வச்சிருந்தா அந்த பாவம் அந்த பொம்பளை சும்மா விடுமா சொல்லுங்க பாப்போம். அந்த ஆண்டவனா பாத்துட்டியா அந்த அவங்க மகனை வந்து அழைச்சிட்டு போயிட்டாவுன்னு நினைக்கேன். இந்த பாருவோம், இனிமேட்டாச்சும் அந்த பொம்பளை கிட்ட உசாரா இருவோம். அதை சொல்லிட்டு போலமே வந்தேன். ஃப்ரெண்டுன்னு நம்பி எந்த உண்மையும் அதுகிட்ட சொல்லிடாதீங்க. அப்புறம் ஊருக்கே உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி உசாரா இருங்க அம்பட்டு தான் சொல்வேன். நான் வாரேன் சம்மதியமா. இவ்வளவு மோசமானவளா இருப்பா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளவு நம்பி ஒரு உண்மையை சொன்னதுக்கு அவளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டா. உருப்படியா ஒரு காரியமும் பண்ணல. சீ, என்கிட்ட வேற மாதிரி சொல்லிவிட்டு இவன் வேற மாதிரில பண்ணி வச்சிருக்கா. சீ, இனிமேட்டு இவகிட்ட பியாச்சு வச்சு நம்ம வச்சுக்க கூடாதுப்பா சாமி.